ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்க நம்புகிறேன். இது ஒரு temple vlog தான். இது ஒரு டியூஸ்டே. நான் ஒரு எங் என்னுடைய சொந்த ஊரில் போனால் ஒரு சின்ன முருகர் கோயில், ரொம்ப அழகான முருகர் கோயில், மன நிம்மதியும் மன அமைதியும் கிடைச்ச கோவிலுன்னு சொல்லலாம். ஏன் இன்றைக்கி இந்த வார்த்தை நான் சொல்கிறேன்னா, நிறைய விஷயம் நடக்குது லைஃப்பில். அந்த மாதிரி தான் எனக்கு கோவில் போகிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அபிஷேகம் பண்ணாங்க. உண்மையாக மனசார ரொம்ப அழகாக நான் பார்த்தேன். ஆனால் அந்த கோவில் அங்கே ரொம்ப வருஷமாக இருக்குது. ஆனால் நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு இல்லை ரெண்டாவது டைம் போகிறேன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு சும்மா ஒரு விசிட் போனேன். அன்றைக்கி தான் அம்மா ரெகுலராக போயிட்டு இருக்கிறாங்க, அவங்க கூட போயிருந்தேன். அழகாக பால் அபிஷேகம் எல்லா அபிஷேகம் மனசார நான் பார்த்தேன். ஏன் இப்போது அதில் வந்து நான் சொல்லியிருப்பேன், லைஃப்பில் எவ்வளோ விஷயம் நடக்குது. நான் இப்போது கொஞ்ச நாளாக ஒரு சில மனிதர்களை ரொம்ப பார்க்குறேன். என்ன பார்க்குறேன்னா, ஒரு விஷயம் அவங்க சொல்கிற ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? நிறைய மனிதர்கள் சொல்லுவாங்க, பணம் இருந்தால் எது வேணாலும் சாதிக்கலாம், பணம் இருந்தால் நம்மகிட்ட எல்லாரும் வந்துடுவாங்க, பணம் பணம் பணம். எனக்கு அது ஏன் அது மனசுக்கு ரொம்ப ஹர்ட் ஆகி கஷ்டப்படுறேன்னா, நான் சின்ன வயசு ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்ந்த ஒரு குடும்பம் தான். இந்த நிமிஷம் வரைக்கும் ஓரளவுக்கு இந்த நிமிஷம் கடவுள் எனக்கு எங்கள் வீட்டில் எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு, போடுற துணிக்கு, எல்லாத்துக்குமே கடவுள் எந்த குறையும் வச்சது கிடையாது. ஆனால் ஏன் சில மனிதர்கள் இப்படி நினைக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. பணம் பணத்தால் எல்லாத்தையும் வாங்கிட முடியுமா? இந்த உலகத்தில் எத்தனையோ பேர் பணம் வச்சு கோடி கோடியாக வச்சு தான் அவங்க உசுரை அவங்களால காப்பாற்ற முடியாமல் சின்ன வயசுல எவ்வளவோ இதில் செத்து போயிடுறாங்க. அது ஏன் அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது? பணம் பணத்தால் நூறு பேர் வரலாம், ஆனால் பணம் இல்லாமல் உங்களை நேசிக்கிறதுக்கு, உங்கள் அன்பை புரிஞ்சு ஒரு சொந்தமாக இருக்கிறதுக்கு அட்லீஸ்ட் ரெண்டு பேர்னா இருப்பாங்களே, ஏன் அது அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது? நான் கடவுள்கிட்ட போய் ரொம்ப டைம் அதை நான் கேட்டிருக்கிறேன். ஆனாலும் அது கடவுள் எனக்கு விடை கொடுத்தாரா இல்லையான்னு தெரியல. உங்களுக்கு இந்த மாதிரி அனுபவம் நடந்திருக்குதா? எனக்கு இந்த இந்த வா இப்போ நான் பேசும்போது என் மனசு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் பேசுகிறேன். என்னமோ சொந்தத்தால் ரொம்ப நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன். நிறைய பேருக்கு உண்மையாக என்னோடய நிலமை நிறைய பேருக்கு புரியும். இந்த வீடியோ எத்தனை பேர் பார்க்க போகிறீங்க, எத்தனை பேருக்கு இது நான் சொல்கிறது புரியும்னு எனக்கு தெரியலை. நான் எப்போவுமே கோயில் விழாக கோயிலை பற்றி மட்டும் தான் நான் பேசியிருக்கிறேன். மொத மொத இன்னைக்கு நான் என் மனசுக்குள்ளே இருக்கிற ஒரு சில விஷயத்தை நான் பேசணுன்னு தான் நான் நினச்சிக்கிறேன். இது நிறைய பேர் கேட்பீங்க, அது உண்மையாக பொய்யா கூட எனக்கு தெரியாது. ஆனால் உண்மையாக நான் சொல்கிறேன், நான் உண்மையாக சொல்கிறேன், பணம் வந்து ஒரு மனுஷனுக்கு நிரந்தரம் கிடையாது. பணத்தால் எதையும் வாங்கிட முடியாது. பல சொந்தம் உங்கள்கிட்ட பணம் இருந்தாலும் வந்தாலும் உனக்கு உண்மையாக ஒருத்தராது உன் பணத்தை பார்க்காம வர சொந்தம் ஒருத்தராது இருப்பாங்க. அதை ஃபஸ்ட்டு நீங்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கணும். வாழ்க்கை ரொம்ப அழகானது. கஷ்டம், துக்கம், சந்தோஷம் நிறைய வரும். அதை உண்மையாக புரிஞ்சு வாழுங்க, சந்தோஷமாக வாழுங்க. கடவுள் என்றைக்கும் நம்மளுக்கு துணையாக இருக்கிறாங்க. பணத்தை கடவுளுக்கு கொடுத்தா பணத்து பின்னால் கண்டிப்பாக கடவுள் வந்தது கிடையாது. கடவுளுக்கு உண்மையான அன்பு தான் அவர் கேட்குறாரு. அந்த அன்பை தேடி போங்க, நிச்சயமாக அந்த கடவுள் நம்ம கூட இருப்பார். இன்றைக்கி நான் ரொம்ப பேசிட்டேன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் என் மனசுக்கு சொல்லிட்டேன். கண்டிப்பாக கொஞ்சம் பாரம் இறங்குன மாதிரி இருக்குது. இன்னும் சில விஷயத்தை நிறைய டைம் இது மட்டும் வீடியோவில் பேசுகிறேன். ஏன்னா நிறைய நம்ம ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸ் தானே பேசுகிறேன். அன்றைக்கி ரொம்ப அழகாக இருந்துச்சு. ரொம்ப அழகாக நான் அழகாக ஃப்ரெண்ட் நான் தான் வீடியோ எடுத்தேன். அவங்க பெர்மிஷன் கொடுத்துருந்தாங்க, நீங்கள் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு அழகாக வச்சு உக்காந்து எடுத்துகிட்டு இருந்தேன். உண்மையாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏன்னா நெக்ஸ்ட் டே தான் வந்து ஃபஸ்ட்டு டே சஷ்டி ஸ்டார்ட் ஆகுது. இது சஷ்டிக்கு முன்னாள் நான் போயிருந்த கோவில். ஏன்னா அப்போது தீபாவளிங்கிறதால அப்போ அம்மா ஊருக்கு போயிருக்கும்போது, அம்மா ஊர் எங்கே கேஜிஎஃப், அங்கே போயிருக்கும்போது அங்கே எடுத்த முருகர் கோயில் தான் இது. எனக்கு ரொம்ப பிடிக்கும். பரியோட அழகாக இருந்தார், குட்டியாக அழகாக மயில் தொகை விரித்து அழகாக இருந்தார். ரொம்ப கிட்டத்துலேருந்து தான் நான் போய் பார்த்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். உண்மையாகவே உங்கள் நிறைய பேர் சஷ்டி விரதம் இருந்திருப்பீங்க, சஷ்டி விரதம் நிறைய பலன் அடைஞ்சிருப்பீங்க. இந்த வருஷம் என்னுடைய சஷ்டி எப்படி போச்சுன்னா, அஞ்சு நாளும் ஆறு நாளும் ஏழு நாளும் பெரும் கஷ்டத்தில் போச்சு. வீட்டில் சில இன்சிடென்ட் நடந்துச்சு. எங்கள் ரிலேட்டிவ் ஹாஸ்பிட்டல் இருந்தாங்க. அதனால எனக்கு அந்தளவுக்கு சஷ்டி விரதம்னா ஜஸ்ட் ஒன் ஒரு நாள் ஒரு வேளை மட்டும் நான் சாப்பிடாம இருந்தேன். ஆனால் கடைசி ஆறாவது நாள் என்னால் சஷ்டி விரதம் இருக்க முடியாமல் போயிடுச்சு. விரதம் இருந்தால் பூஜை பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஆனாலும் என்றைக்குமே எனக்கு என் முருகர் துணையாக இருப்பார், காவலாக இருப்பார் நம்புகிறேன். ஏன்னா அவருக்கு தேவையானது பக்தியும் அன்பு மட்டும்தான். இவ்வளோ அழகாக சிரிச்சிட்டு இருக்கிறார் பாருங்க. உண்மையாக நீங்கள் எத்தனை பேர் சஷ்டி விரதம் இருந்து நீங்கள் எத்தனை பேர் சஷ்டி விரதம் சொல் இருந்தீங்கன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த வருஷம் எனக்கு தெரிஞ்சு நான் நிறைய பேர் பார்த்தேன்னு நினைக்கிறேன். சஷ்டி விரதம் இருந்து சஷ்டி விரதத்தால் நான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டு நிறைய பேர் பார்த்தேன். நான் என்னோடய சரௌண்டிங்கில் பார்த்தேன். ஏன்னா அவங்கள அதுக்கு முன்னே இருந்தாங்களா நான் கேள்விப்படல. ஆனால் இந்த இயர் நிறைய பேர் இருந்தாங்க. உண்மையாக உங்கள் எல்லாருக்கும் Murugan Arul கிடைக்கட்டும். கண்டிப்பாக நீங்கள் வேண்டதெல்லாம் நடக்கும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.